கௌதமும் இலக்கியாவும் இப்போ ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம இலக்கியாவுக்கும் வேலை கிடைச்சிருச்சு. அதே மாதிரி கௌதமும் வந்துட்டு, நான் இப்போ புது கம்பெனியை ஸ்டார்ட் பண்ண போறேன் இலக்கியா, எல்லாமே நல்லபடியா நடக்குது. இப்போ இந்த கம்பெனியை மட்டும் ஸ்டார்ட் பண்ணிட்டா போதும். அதுக்கப்புறம் இன்னும் ஒரு மாசத்துக்குள்ள, எண்ணி ஒரே மாசத்துக்குள்ள நம்ம வந்து பார்த்தீங்கன்னா முதல் இடத்துக்கு இல்லை, அதாவது நார்மல் ஸ்டேஜ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா போயிடுவோம். நம்மள இனிமேல் யாராலையும் அசைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி இப்போ நம்ம கௌதம் வந்துட்டு இலக்கியாவை தூக்கி வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாட ஆரம்பிச்சுறாங்க. ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷப்பட ஆரம்பிச்சுறாங்க. அந்த ஒரு நேரத்துல நம்ம இலக்கியா இருந்துட்டு இப்போ நம்ம கௌதம் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா டீச்சர் வேலை கிடைக்கல, இந்த ஆயம்மா வேலை தான் எனக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாமா வேணாமா அப்படின்ற மாதிரி தான் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா சொன்னா கௌதம் கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா கோவப்படுவாரு அப்படிங்கிறதுக்காக தான். அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இலக்கியா இருந்துட்டு வேற வழியே இல்லாம அந்த ஒரு வேலையை ஏத்துக்க வேண்டியதாயிடுச்சு. அதாவது அந்த எச்எம்ஏ இருந்துட்டு, மா இதெல்லாம் உன்னால பண்ண முடியாதுமா, நான் சொல்றதை கேளு, இந்த வேலைலாம் வேணாம், எப்பயாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா வேகன்சி வந்தா நானே சொல்றேன், டீச்சர் வேலைக்கே வா நீ, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா உன்னை பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. அந்த ஒரு டைம்ல நம்ம இலக்கியா இருந்துட்டு, இல்லை மேடம் நான் சொல்கிறத கேளுங்க, எனக்கு இந்த வேலை எவ்வளோ முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும். எனக்கு இந்த வேலை கிடைச்சாதான் என்னோட புருஷன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது அவரோட கெரியரில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோக்கஸ் பண்ண முடியும். ஏன்னா இந்த குடும்பத்தை ரன் பண்ணுறதுக்காக, அதாவது அடுத்த மாதம், இந்த மாதம் ஓகே நாங்கள் எப்படியானு ஒன்று ஓட்டிடுவோம், ஆனால் அடுத்த மாதம் வந்து நாங்கள் என்ன பண்ண போகிறோம் ஏது பண்ண போகிறோம்னு நினச்சா எனக்கே பயமாக இருக்குது. இந்த ஒரு வேலை கிடைச்சாதான் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து எல்லாத்தையுமே சரி செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு வேலையை வாங்கிறாங்க. நம்ம கௌதம் போனவரும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது அந்த அதாவது அவர் வந்து புதுசாக கம்பெனி ஸ்டார்ட் பண்ண போகிறதுக்காக அவங்க வந்து ஒரு ஷூரிட்டி கையெழுத்து வேணும், உங்ககிட்ட சொத்தும் இல்லை பணமும் இல்லை, எதை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு வந்து ச இது கொடுக்குறது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ஷூரிட்டி கையெழுத்து வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்கிறதுனால அவர் ஃப்ரெண்டு கிட்ட கேட்டு அவரும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமா ஓகே சொல்லி இப்போ எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சு அவங்க ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டாங்க. அந்த ஒரு சந்தோஷத்தை தான் வீட்டுக்கு வந்த உடனே இருக்காங்க. அதே மாதிரி நம்ம கௌதம் வந்த உடனே இந்த இலக்கியாவை தூக்கி கொண்டாட ஆரம்பிச்சதும் நம்ம இலக்கியாவுக்கும் ரொம்பவே சந்தோஷம். கடைசியில கௌதம் வந்துட்டு, நீ போன வேலை ஓகே தானே, அதாவது டீச்சர் வேலை வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு கிடைச்சது தானே இலக்கியா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது தான் நம்ம இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா யோசிச்சு பார்க்குறாங்க. சரி உண்மையா சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா, இல்லை கௌதம் எனக்கு வேலை கிடைச்சிருச்சு, ஆனா டீச்சர் வேலை கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொன்ன உடனே நம்ம கௌதமோட சந்தோஷம் எல்லாமே எங்கேயோ போன மாதிரி ஆயிடுச்சு. கடைசியில நம்ம இலக்கியா இருந்துட்டு, ஆயாம்மா வேலை தான் கிடைச்சிது, வேற வழி இல்லாமல் நான் அந்த வேலையை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது, என்ன இலக்கியா நீ என்ன வந்து பார்த்தீங்கன்னா என் தகுதிக்கும் என் படிப்புக்கும் ஏற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வேலையை பார்க்க சொல்லிட்டு நீ என்னடான்னா இப்படி வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிருக்கியே, இந்த வேலை தேவைதானா, பேசாமல் ரிசைன் பண்ணிடு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது கௌதம் எனக்கு இந்த வேலை ரொம்பவே முக்கியம், அதாவது நமக்கு இந்த வேலை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே முக்கியம்னு சொல்லிட்டு வந்து தெரியும், ஆயாம்மா வேலை மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வேலை கிடையாது. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வேலை தான். குழந்தைங்க எல்லாருமே பார்த்துக்கணும். அவங்களுக்கும் நான் பாடம் சொல்லி தருவேன். டீச்சரா இருந்து பண்ண மு- அ பண்ண முடியாத, அதாவது டீச்சரா இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா, நான் என்னென்னலாம் பண்ணுவேனோ அது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைங்களுக்கும் நான் பண்ணுவேன். அவங்களுக்கும் நான் சொல்லி தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியா வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இப்போ கௌதம்க்கு மனசே சரியில்லை. ஏன்னா இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேலையை சூஸ் பண்ணியிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.